மகாராஜா மகாராஜா, சத்தியமா உன் பையனை புடிச்சுன்னு வந்துட்டேன்.
டேய் புடிச்சியா புடிச்சியா
சத்தியமா புடிச்சிட்டுங்கோ. ஏ புடிச்சிட்டா சவுட்டு கூதி.
புடிச்சியா?
ஆ எட்டியா புடிச்சுக்கிறா.
நல்லா விடாத கெட்டியா புடிச்சிக்கோ. டேய் டேய்
யா
டேய் தேவடியா பையா.
சவுண்ட் இங்கிருந்து வருது.
டேய்
ஏய்
அவனா புடுறா, நான் போய் என்னைய அவன் முகத்தை மூடி.
நீ என்ன ஓமரத்து குறுக்க வந்த உன் பையனை பிடிக்கும் போதா?
யாரு யாரு?
ஓ
வாடிங்க. அவனை நான் தச்சு. ஏய் வராங்க வராங்க.
உனக்கு அறிவுக்குதா?
நான் என்ன?
பாவம் சின்ன பையன் போய் அடிக்கிற.
டேய் அதனால இவனை விடக்கூடாது. அதனால இவனை விடக்கூடாது.
ஆ
ஏ தாய் ஜக்காதேவி ஆலைக்கு சென்று இவனை பலியிட வேண்டும்.
ஆ பலி கொடுக்குறியா?
ஆமா, முல்லப்ப புடிச்சிருவான்.
இப்படி இவ்வளவு கோபமா இருந்தாக்கா புள்ள வராது.
டேய் நீ பிடிக்கிற நான் பிடிக்கிட்டா?
நான் சொல்றது கேளுங்க, நானே கூட்டின்னு வரேன்.
ஆ சரி.
இவ்வளவு கோபமா அவனை பார்த்தேன்னா புள்ள வரமாட்டான்.
ஆ ஆ
பாசமா அன்பா மகனே வாடா அப்படின்னு கூப்பிடு.
ஆ
ஆமா வெகாலாய்க்கு பிறந்தவனோட கொல்சை எங்க வருவான்? என்ன புள்ளைய கூப்பிடுறது வந்து வாடா என் செல்லமே, என் பவுனு பங்காரு, என் செல்லம் தங்கம்.
ஐயா அம்மாவை கூப்பிட சொல்லு, அந்த அம்மாவை கூப்பிட சொல்லு.
இப்ப அவங்க அம்மாவை கூப்பிட சொல்லு, எப்படி கூப்பிடுறாங்க
ஏமா
மகனே, நான் பெற்ற மக்கரகேது, நான் பெற்ற செல்வமே, அட எறும்பு அண்டாம தூசு சுப்பி சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம சோறும் பால ஒட்டி வளர்த்த அம்மா, என் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, பத்து மாதம் உன்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
டேய் என்னடி பேச்சு?
பாத்தியா? பாத்தியா அவங்க அம்மா எவ்வளவு அழகா பாசமா வாடா மகனே கண்ணே பவுனேன்னு கூப்பிட்ட உடனே புள்ள வந்துருச்சு.
ஆ
படிக்காது படிக்க படிக்காது.
டேய் அடி உன்னை விட்டு விட்டு விட என்னாலே உனக்கு.
ஏண்டி எப்பேற்பட்ட புள்ள பெத்துக்கிற? ஒரு அப்பா பேசி தட்டாம நடக்கணும் புள்ள. அப்பா பேசி தட்டாத நடக்கணும் புள்ள. புள்ளைய பெற்று வச்சுக்கிற. யாரு பெத்தா?
சரி மாறு கட்டு மனுஷன் கம்பு.
என் தாயை அடிக்காது அப்பா.
தாய்,
எத்தனை சொன்ன போதும் உங்கள் சித்தத்திற்கு ஏற்கவில்லை. இந்த பாலன் மீது கொஞ்சம் ஒரு சிறிது கூட பரிதாபம் கிடையாது உங்களுக்கு.
உன்னை பலியிட்டாதான் நான் உலகத்தை ஆள வேண்டும், ஆள முடியும்.
உலகத்திலே பிறந்தவர்களுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்குப்பா. எனக்கும் ஒரு கடமை இருக்கு. என் தாய் இறந்து நான் உயிரோடு இருந்திருந்தால் என் தாய்க்கு மண்குடம் உடைத்திருப்பேன், என்னை பெத்த மாதாக்கு கொல்லி வைத்திருப்பேன்.
கொல்லி வைத்திருப்ப.
அப்பா, இந்த ஜக்காதேவிக்கு என்னை பலி கொடுத்த பிறகு நான் உயிரோடு இருக்க போவது கிடையாது. நான் மாள்வது நிச்சயம். என்னை நீங்கள் ஜக்காதேவிக்கு நரபலி கொடுப்பது நிச்சயம். அதனால என் தாய்க்கு நான் இருந்தால், என் தாய் இறந்து நான் இருந்தால் என் தாய்க்கு நான் என்னென்ன கடமைகள் செய்வேனோ எல்லாம் என் தாய்க்கு நான் இப்பொழுதே செய்துவிட்டு வருகிறேன் அப்பா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுங்கள் அப்பா.
பொறுத்திருக்குமா? ஏடா அது வரைக்கும் பொறுத்து இருந்தா என் தாய் ஜக்காதேவி பொறுத்திருப்பாளா? பொறுப்பாளா? நாட்டை நாம் எல்லா நாட்டும் கைப்பற்ற வேண்டும்.
கைப்பற்றணும்னா நம்ம பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா பிள்ளை வந்து இருந்து தாய் இறந்தால் என்னென்ன சீர் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு நான் வந்துடுறேன்.
சரி, ஆ ஆ
பையன் வந்து நம்ம வழிக்கு வந்துட்டான், அதனால கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ.
ஆ அப்படியா?
ஆ
எப்பொழுது அமைதி எப்பொழுது சொன்னா ஜாலவல்லி.
சரி, என்னென்ன செய்யணுமோ செஞ்சு முடித்து விடு.
செய்துவிட்டு வருகிறேன் அப்பா.
என்னென்ன செய்யணுமோ சீக்கிரமா வரணும்.
கட்டாயம்.
உங்க அப்பனையும் சாகடிச்சிடுறா.
என்னை பிள்ளையாய் பெற்று இந்த முன்னூறு நாள் பத்து மாதம் உன் அங்கத்தில் எதற்காக சுமந்தாயோ?
என்னடா பாவம் பண்ண விட பிள்ளைய பெற்றெடுத்து
ஒரு பிள்ளையை எதற்காக நீ பெற்றாயோ?
இந்த உலகத்திலே திருமணமாகி குழந்தை இல்லையே இந்த மலடி கொண்டு என்று ஏசாமி வைத்தெல்லாம் பிள்ளைய பிறக்க கூடாதா? இந்த பாவி வைத்து எதுக்கு நீ வந்து பிறக்கணும்? இந்த பாவி பிரம்மை எழுதி விட்டான் எழுத்து பெத்த மகனே.
ஆ, இந்த பிள்ளை நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமை அல்லப்பா. நான் நான் இறந்து விட்டால், நான் மடிந்து விட்டால் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காதப்பா. நான் உயிரோடு இருக்கும் போதே ஒரு தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை என்னவோ அதை செய்து விட்டு போறேம்மா.
அம்மா, நான் இருப்பது நிச்சயம் கிடையாது. பணி உண்மைதான் போக போறேன்.
அம்மா
ஒரு தாய்க்கு பிள்ளை என்ன கடமை செய்ய வேண்டும் அதை நான் செய்து விட்டு கண் குளிர பார்த்து ஆத்து என் ஆசையை தீர்த்து விட்டு போகிறேன். தாயே, உனக்கு வேற குழந்தை கிடையாது. நீ பெற்ற கடமை பெற்றெடுத்த கடமை நான் செஞ்சுட்டு போறேன். ஆகட்டும்டா மகனே, நான் பெற்ற ராஜா ஆகட்டும், நான் பெற்ற மகனே, உன் விருப்பம் போல ஆகட்டும்டா.
போறேம்மா. மா மா எனக்கு விதியோ விதி வசமோ. எனக்கு வேதனைத்தே எனக்கு கட்டாயோ. எனக்கு விதியோ விதி வசமோ.
தெய்வமே அன்னையாரே.
அம்மா எனக்கு வேதனைத்தே எனக்கு கட்டளையோ. மதியோ மதிவதமோ எனக்கு மதரிட்ட கட்டளையா. மதியோ மதிவசமோ எனக்கு மதரிட்ட கட்டளையோ. என் பொன்னான தாய் உனக்கு நான் பாத பூஜை நான் செய்த பாவி. மாதாவுக்கு நான் மாலையிடோ எனக்கு தலைவிதியோ. அம்மா சுமந்த தாயே உனக்கு கோடி துளி அவன் தாயே. அம்மா பொண்ணான தாயே, நமக்கு இந்த நேரம் நமக்கு வந்ததம்மா. அம்மா எனக்கு நான் பேடா பிடிக்குங்க ஐயா. எனக்கு கொல்லி பெற்றோ, எனக்கு தலைவிதியோ, எனக்கு பேடா பிடிக்குங்க ஐயா. எனக்கு கொல்லியோ, எனக்கு தலைவிதியோ. அட பாவி அந்த பிரம்மதேவே, எனக்கு இந்த விதி அம்மா எனக்கு விதித்தாரா? கேளுமே என்ன பெத்தவானா? நான் சின்ன வயசுலம்மா, நான் அறியாத வயசுலம்மா, நான் பாடசாலைக்கு சென்று எனக்கு பேரா பிடிக்குங்க ஐயா, எனக்கு கொல்லி பிடிக்க அம்மா, எனக்கு பாவி பிரம்மதேவே, என் தலையில் எழுதுனாரா எழுத்தம்மா, எனக்கு நான் புத்தாக சுமக்குங்க ஐயா. நான் கொல்லி தூக்கம் தலைவிதியா அம்மா, என்னை ஏம்மா பெத்த? என்னை எதற்காகம்மா பெத்த தாயே? நான் வயிற்றுல தடிக்கும் போதம்மா என்னை பெத்ததும் பெத்தியம்மா, என்னுடன் ஒரு ஆண் மகன் இருக்க கூடாதா? என்னுடன் ஒரு தம்பியோ அண்ணனோ பிறந்திருக்க கூடாதா? என்னை தன்னந்தனியாக பெத்து எதுக்குமா பெத்த? அப்பா, நான் வயிற்றுல தரிக்கும் போது ஒரு வகை மருந்து நீ இருந்தா
நீ கேட்டிருந்தா
நான் வயிற்றுல கலந்திருப்பேன். அம்மா,
நான் அடையத்து போயிருப்பேன்.
போயிருப்பேன்.
நான்
என் பெத்த தாயே, நீ வயிற்றுல தரிக்கும் போதம்மா
மொல்ல பேசுங்க உள்ள.
ஒரு வகை மருந்து கொடுத்திருந்தா நான் வயிற்றுலே கலந்துட்டு இருப்பேனப்பா. என்னை பெத்து வளர்த்து என்னை வாரி கொடுக்கறதுக்கப்பா என்னை பெத்து இத கொடியில தரிக்கும் போது ஒரு கொடி மருந்து இருந்தா
நீ தின்னிருந்தா
நான் கொடியில கலந்திருப்பேன். நான் கொடி தாண்டி
நான் போயிருப்பேன்.
போயிருப்பேன்.
ஒரு கொடியில தடிக்கும் போது ஒரு கொடி மருந்து நீ சாப்பிட்டு இருந்தா இந்த கொடியிலே நான் கலைஞ்சிருப்போம்மா. என்னை எப்படியெல்லாம் வளர்த்தியப்பா, ஒரு ஆண் மகனை எவ்வாறெல்லாம் வளர்க்கணுமோ வளர்த்தியப்பா. சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்சேன், என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்சேன். உன்னோட மடி மீது தந்தாங்க வேண்டும் அம்மா, அப்படியே செத்து நல்லா அந்த நேரம் தோணும் அம்மா. சும்மாட்டு தலை மேல தண்ணி கூட தான் இருக்கும், அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். கூட தான் இருக்கும், அப்ப கூட நான் குஞ்சி பறவை போல இருந்து, குஞ்சி பறவை போல இருந்து என சுமையா வளர்த்தாய். உருக்கத பட்டி நின்று பொட்டி பொட்டி வளர்த்தாயே, அன்புக்கு எல்லாமே அடிதையும் அழியனே. சும்மாட்டு தலைமையால அப்ப கூட இந்த சும்மாடு தலைமையிலப்பா தண்ணி கூட தூக்கும் போதெல்லாம் என்ன சுமையா நினைக்கலப்பா. இடுப்புல ஒரு குடமோ தலையில ஒரு குடமோ தூக்கிட்டு போதெல்லாம் என்ன நீ சுமையா நினைச்சது கிடையாது. எனக்கு தந்தையார் என்ன நினைச்சாரோ, என்னை பெத்த தாய் நீ என்ன நினைச்சியோ, அந்த பாவி பிரம்மதேவனை என்ன வர வாங்கி வந்தியோ, எனக்கு நான் உனக்கு சுமையா போயிட்டோப்பா. இத புத்தாக நான் தூக்கும் கையா அன்னையே அம்மா எனக்கு கொடை தூக்கே.
போய் வார எது தாயே எல்லா புண்ணியரே அவ விடுத்தாரோ. வாரி கொடுக்க போற நீ வகப்பட்டு நிக்க போற. தூக்கி கொடுக்க போற அப்பா நீ துக்கப்பட்டு நிக்க போற. நீ வாரி கொடுக்க போறப்பா, எனக்கு நீ வகப்பட்டு நிக்க போற, என்னை நீ தூக்கி கொடுக்க போறப்பா. அப்பா எனக்கு நீ வாரி கொடுக்க போற, என்னை பெத்தமாதா எனக்கு நீ வகப்பட்டு நிக்க போற, எனக்கு உன் மகளை நீ தூக்கி கொடுக்க போற, என்னை பெத்தவரே மாறி நீ துக்கப்பட்டு நிக்க போற தாயே, நீ துக்கப்பட்டு நிக்க போற. எனக்கு உனக்கு அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி என்ன அறியாத மலர் அங்கத்தில பூத்த மல்லி, எனக்கு நான் உன் அங்கத்தில பூக்காம எனக்கு நான் ஒரு ஆத்தோர பூத்திருந்தா எனக்கு நான் இரு பறித்திருப்பா, எனக்கு வள்ளி முடித்திருப்பா. என்னை பெத்த தாயே எனக்கு குண்டு மல்லி கொடி மல்லி என்னை பெத்த மாதா எனக்கு நான் ஒரு கொடியில பூத்த மல்லி, எனக்கு நான் ஒரு கொடியில பூக்காம எனக்கு நான் ஒரு குளத்துல பூத்திருந்தா இன்னைக்கு குயவ பறித்திருப்பா, எனக்கு அள்ளி முடித்திருப்பா.
இன்னைக்கு நான் உன்னை விட்டு பிரிய போற தாயே. இந்த பொண்ணான திருமுகத்தம்மா நான் பாப்போட பார்க்க மாட்டேன்னு தெரியாது தாயே. நான் வீடு அங்கத்துல பொறப்பட பிறக்க மாட்டேனோ என்ன பெத்தமாதா. நீ யாராத கோயில் இல்ல, எனக்கு நீ யாராத மலை இல்ல, நீ யாராத கோயில் போயம்மா எனக்கு நீ இருந்து வரவாகி என்ன தாயே புண்ணியம். எனக்கு அந்த ஈஸ்வராரு கோயிலாண்டம்மா இன்னைக்கு என்னை தூக்கி கொடுக்க போறேன். எனக்கு இந்த பரமனாரு கோவிலாண்ட என்னை பெத்த வரைய மாறி நீ பெத்த பாலகனம்மா, இது பெத்த பாலகனம்மா. அந்த ஜக்காதேவி கோவிலுக்கம்மா நீ நரபலி கொடுக்க போற. நான் எந்த குறைய கண்டாமா? நான் நடந்தா நடையழகு, நான் சிரித்தா சிரிப்பழகு, என்னை பாசமா வளர்த்த தாயே. என் மகன் நடந்த காலெல்லாம் நோகமணி இந்த பொன்னான மணி மீது இன்னைக்கு மார் மீது யாரை கட்டியம்மா என்னடி மணி மீது நடப்பழகிய. எனக்கு நான் மாலை போறேன்னு என்னை தூக்கி வளர்த்து அம்மோ, எனக்கு நான் மாலைதான் போறேன் அம்மா. எனக்கு உங்க தோல் மீது யாரை கட்டியம்மா, எனக்கு நான் தொட மீது நடப்பழகியா. எனக்கு நான் நான் தொலைக்க போறேன்டா என் மகனேன்னு சொல்லி அம்மா என்னை தொலைக்கிறதுக்கு வளர்த்தியம்மா, என்னை பெத்தம்மாதான். நான் உன் குடல்ல தரிக்கும் போது நீ ஒரு கொடி மருந்து சாப்பிட்டு இருந்தா நான் உன் கொடியில கலைந்திருப்பேன். எனக்கு நான் கொடிசா நின்று இருப்பேன்.